Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் 2024ல் ரிலீஸ் ஆன நியூ ஷோவான த பாய் ஃப்ரெண்டுங்கிற டிவி ஷோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஷோ பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டாக ஹிஸ்மேன் ஷோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஷோக்கும் அந்த ஷோக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷோவில் நடக்கிற எல்லாத்தையும் இந்த ஷோவோட எம்டியும் டீம் மெம்பர்ஸும் சேர்ந்து லைவாக பார்த்துட்டு இருப்பாங்க.
இந்த
இது என்னடா புது கண்டென்ட்டாக இருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த ஃபேமஸான டிவி சேனலோட எம்டி குழு உறுப்பினர்களோட சேர்ந்து இந்த பாய் ஷோவை நடத்துகிறாங்க.
அவங்க
இந்த ஷோவோட மெயின் தீமா காஃபி ட்ராக்னு நேம் பேஸ் பண்ணி இந்த ஷோ ரன் ஆகுது. இந்த ஷோக்காக அவங்க பல கண்ட்ரீஸ்ல இருந்து அழகான ஹீரோஸை செலக்ட் பண்ணி அவங்க கிரீன் ஹவுஸ்க்கு வர வச்சு 1 மந்த் அவங்க ஒன்னா தங்கி இருந்து காஃபி ட்ராக்கை ரன் பண்ணணும்.
அப்
அப்படி தங்கி இருக்க இந்த ஒரு மாசத்துல பாய்ஸ்குள்ள எப்படி காதல் வருது, அந்த காதலை அவங்க எப்படி வெளிப்படுத்துறாங்கிற விஷயத்த இந்த ஷோ நடத்துற எம்டி தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அதனால இது பக்கா பிஎல் ஷோ தான். நீங்க டிசப்பாயிண்ட் ஆக சான்ஸே இல்லை. இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ஷோக்குள்ள போலாம். ஷோவோட ஓப்பனிங்லேயே நல்லா ஸ்மைலிங் ஃபேஸோட கிரீன் ஹவுஸ்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா? இவரோட பேரு டே. காலேஜ் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட். இவனுக்கு வயசு 22 ஆகுது.
அவ
அவன்கிட்ட உங்களுக்கு எந்த டைப் லவர் இருக்குன்னு நீங்க விரும்புறீங்கன்னு சொல்லி கேட்க, டே எனக்கு உண்மையா என்ன லவ் பண்ற ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னு விரும்புறேன், அவர் மத்தவங்களை விட ரொம்பவே வித்தியாசமான நபரா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி முடிக்க, அவனுக்கு அடுத்து கலர் மண்டையோட கிரீன் ஹவுஸ்குள்ள செகண்ட் ஹீரோ என்ட்ரி கொடுக்குறான்.
அவ
இவனோட பேரு டியான். இவன் சவுத் கொரியால கிராஃபிக் டிசைனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு வயசு 34. இவனோட லவர் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு நடக்கிறவரா இருக்கணும்னு சொல்லி முடிக்க, அவனுக்கு அடுத்து மூணாவது ஹீரோ நம்ம கிரீன் ஹவுஸ்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா?
அவ
இவரோட பேரு ரியோட்டன். மாடலிங் ஃபீல்டுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வயசு 28.
இவனோட
இவனோட லவர் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவானவரா இருக்கணுமா, அதே சமயம் அன்பானவரா இருக்கணும்னு சொல்லி முடிக்க, அவனுக்கு அடுத்து நாலாவது ஹீரோ கிரீன் ஹவுஸ்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு.
அவ
இவரோட பேரு ஜான்சி.
ப்ரொஃபஷனல்
ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வயசு 34.
அவ
அவரோட லவர் பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளான பர்சனா இருக்கணுமா, அதே சமயம் ரொமான்டிக்கான பர்சனாவும் இருக்கணுமா, நல்லா ஜிம் பாடியா இருக்கணுமா.
நல்ல
அதுக்கு காரணம் வெளியே ஹார்டா இருக்கவங்களோட மனசு ரொம்பவே சென்சிட்டிவா இருக்கும்னு சொல்லி முடிக்க, அவனுக்கு அடுத்து அஞ்சாவது ஹீரோ நம்ம கிரீன் ஹவுஸ்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா?
அவ
இந்த பையனோட பேரு ஷன். இவன் டிஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
அவ
அவனுக்கு பிடிச்ச லவர் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலியை விரும்புற ஒருத்தரா இருக்கணுமா. ஏன்னா நம்ம ஷின்னுக்கு மேரேஜ் பண்ணி குழந்தைகளை தத்தெடுத்து ஃபேமிலியா வாழணும்னு விரும்புறான்னு சொல்லி முடிக்க, ஒரு வழியா 5 ஹீரோஸ் கிரீன் ஹவுஸ்க்கு வர, அங்க பார்த்தா நம்ம ஹீரோஸை welcome பண்ணியும் இந்த ஷோவோட தீம் பத்தியும் எழுதி நோட் வச்சிருக்கு.
இப்போ
அதை பார்த்தா ஹீரோஸ் எல்லாரும் அந்த நோட்ல எழுதியிருக்க லைன்ஸ் எல்லாம் ஒரு ஒருத்தரா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நோட்ல என்ன எழுதியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரீன் ஹவுஸ் வந்திருக்க ஹீரோஸ் எல்லாரையும் நாங்க welcome பண்றோம். இந்த கிரீன் ஹவுஸ்ல தான் நீங்க ஒரு மாசம் ஒன்னா சேர்ந்து இருக்க போறீங்க. இந்த ஒரு மாசத்துல உங்களுக்கான டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா காஃபி ட்ரக்கை தயார் செய்யணும். இந்த காஃபி ட்ரக்கை நீங்க ஒன்னா சேர்ந்து நடத்துறது மூலமா உங்களுக்குள்ள கனெக்ஷன் அதிகரிக்கும் நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்லாம இந்த காஃபி சேலிங்ல வர பணத்தை வச்சு உங்களுக்கு விருப்பமானதை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்னு சொல்லி எழுதியிருக்க, அதை படிச்ச ஹீரோஸ் எல்லாரும் ஒன்னா மீட்டிங் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டிசைனர் பையன் போர்டில் போய் காஃபி ட்ரக்கை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறான். அதாவது காஃபிக்கு தேவை டிகாஷன், சுகர், மில்க், இது மூணு ஒன்னா சேர்ந்தா தானே காஃபி ரொம்ப டேஸ்டா கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இணைஞ்சு இருக்கிறது மூலமா நம்மளுக்குள்ள அழகான காதல் வெளிப்படும்னு சொல்ல வராங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்க அப்ப கரெக்டா இங்க ஷியா மார்க்கெட்ல நம்ம ஆறாவது ஹீரோவை காட்டுறாங்க. அவன் நைட்டு டின்னருக்காக ஃபிஷ்ஷை வாங்கி ஸ்டைலா போஸ் கொடுத்து நடந்து வந்துட்டு இருக்கான் இல்லையா. இவனோட பேரு காசுடோன். இவனுக்கு வயசு 27. இவன் ஒரு ரெஸ்டாரண்ட்ல செஃபா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஃபிஷ்ஷோட கிரீன் ஹவுஸ்க்குள்ள வந்து என்ட்ரி கொடுக்க அவனை பார்த்து 5 ஹீரோஸும் சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. காசுடோன் ஹீரோஸை பார்த்து நான் செஃப்ங்கிறதுனால இன்னைக்கு நைட்டு உங்களுக்காக ஸ்பெஷல் டின்னர் ரெடி பண்ணலாம்னு இருக்கேன், அதுக்காக நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேஷுவலா பேச அதை பார்த்தா நம்ம மாடலிங் பையன் நான் காசுடோனை பார்த்து சர்ப்ரைஸ் ஆயிட்டேன், ஏன்னா அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் ஹேண்ட்ஸமாவும் இருக்காரு, அப்படின்னா இவர் கண்டிப்பா பாப்புலரான செஃபா தான் இருக்கணும்னு சொல்ல, அடுத்து நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் பையன் அவர் பார்க்கவே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் ஸ்மார்ட்டாவும் இருக்காருன்னு சொல்ல, அவனுக்கு அடுத்து நம்ம டிஜே பையன் உண்மையை சொல்லணும்னா நான் இப்ப சந்தோஷப்படுறதா இல்ல ஃபீல் பண்றதான்னு எனக்கு தெரியல, ஏன்னா வந்திருக்கவர் என் லைஃப் ஸ்டைலுக்கு டோட்டல் சேஞ்சா இருக்காருன்னு சொல்லி முடிக்க இங்க நம்ம காட்சுகானோட லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னோட லைஃப் பார்ட்னர் என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டவரா இருக்கணும், ஏன்னா என்னோட ஒர்க் மதியத்துல ஸ்டார்ட் ஆகி நைட் ஃபுல்லா ஒர்க் இருக்கும். நான் ஒர்க்கை முடிச்சு வீட்டுக்கு டயர்ட்ல வரும்போது என்னோட பார்ட்னர் என் டயர்ட்னஸை போக்குறவரா இருக்கணும், நானும் என்னோட டயர்ட்னஸை மறந்து அவரை கட்டி பிடிச்சு தூங்கணும்னு சொல்லி முடிக்க இப்ப எல்லாரும் கிச்சனுக்கு வந்து குக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த செஃப் பையனை சும்மா சொல்லக்கூடாது, அவன் கையில பல வித்தையை வச்சிருப்பான் போல. அவன் சும்மா 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைல ஃபுட்டெல்லாம் குக் பண்ணி முடிக்க இப்ப எல்லாரும் கிரீன் ஹவுஸ்ல இருந்து வெளியே வந்து ஒன்னா உட்காந்து டின்னர் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க கிரீன் ஹவுஸ்ல இருக்க சனாவை பாக்குறாங்க. சனாங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, நீராவி குளியல் தொட்டி இருக்க இடமாமா. எனக்கும் இந்த சனாங்கிறது என்னன்னு ஒண்ணும் தெரியல, நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்து தான் இப்ப நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்றேன். சனாவை பார்த்த டிசைனர் பையன் நாளைக்கு காலையில நம்ம எல்லாரும் ஒன்னா அங்க போய் குளிக்கலாமான்னு சொல்லி கேட்க, ஏ பையன் நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம ஏன் நைட் அங்க போய் குளிக்க கூடாதுன்னு சொல்லி கேட்க, டிஜே பையன் நான் சனால குளிக்க மாட்டேன் ஷவர்ல தான் குளிப்பேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்ப திரும்பவும் நம்ம ஹீரோஸ்க்கான டாஸ்க் மெசேஜ் வருது. அதுல பாத்தீங்கன்னா இந்த கிரீன் ஹவுஸ்க்கு வந்திருக்க ஃபர்ஸ்ட் டே எண்டிங் நைட் இது, அதனால நீங்க வந்திருக்க பர்சன்ஸ்ல உங்களுக்கு எந்த பர்சனை ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க கிட்ட நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்களோ அதை ஒரு பேப்பர்ல லெட்டரா எழுதி அந்த பர்சன் ரூமுக்கு வெளியே ஒரு மெயில் பாக்ஸ் மாட்டிருக்கும், அந்த பாக்ஸ்ல நீங்க அந்த லெட்டரை போட்டுறணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லெட்டர்ல நீங்க நேம் மென்ஷன் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லி எழுதியிருக்கு. டாஸ்க்ல சொன்ன மாதிரியே நம்ம ஹீரோஸ் எல்லாம் ரூமுக்கு வந்து ஒரு ஒருத்தரா தனித்தனியா லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு வழியா ஹீரோஸ் எல்லாரும் லெட்டர் எழுதி முடிச்சு அவங்களுக்கு பிடிச்ச பர்சனோட மெயில் பாக்ஸ்ல லெட்டரை போஸ்ட் பண்ணி முடிக்க, டே பையன் என்னடானா எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வந்திருக்கான், அவனுக்காகத்தான் நான் லெட்டர் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் பையன் எனக்கு கவலையா இருக்கு, ஒருவேளை எனக்கு எந்த லெட்டரும் வரலன்னா என்ன பண்றது, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமேன்னு சொல்லிட்டு இருக்க. அவனுக்கு அடுத்து டிஜே பையன் என்னடானா எனக்கு எந்த லெட்டரும் வராதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அடுத்த நாள் காலையில ஒரு ஒருத்தரா எழுந்து மெயில் பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்க அதுல பார்த்தா செஃப்க்கு ஒரு லெட்டர் வந்திருக்கும். அவனுக்கு அடுத்து நம்ம டிசைனர் பையனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த லெட்டரும் வந்திருக்காது. அதை பார்த்த டிசைனர் பையன் எனக்கு கொஞ்சம் இது டிசப்பாயிண்டா தான் இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அவனுக்கு அடுத்து நம்ம மாடலிங் பையனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த லெட்டரும் வந்திருக்காது. அதை பார்த்த மாடலிங் பையன் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அவனுக்கு அடுத்து மேக்கப் ஆர்டிஸ்ட் பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் வந்திருக்கும். அதை பார்த்த மேக்கப் ஆர்டிஸ்ட் பையன் பயங்கரமா ஹாப்பியாக. அவனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜே பையனுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அதை பார்த்த டிஜே பையன் எனக்கு எந்த லெட்டரும் வராதுன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, பரவாயில்ல என்னையும் லைக் பண்றவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த லெட்டர் போட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? வேற யாரும் இல்ல, நம்ம டே பையன் தான். அவனுக்கு டிஜே பையனை பார்த்ததும் பிடிச்சிருச்சு போல. அவன் என்னடானா எனக்கு ஷன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நைட்டு நான் தனியா தூங்க விரும்பல, நான் அவரோட தூங்க விரும்புறேன்னு சொல்லி பயவுல வாய் கூசாம ஓப்பனா சொல்லிட்டு இருக்க. அவனுக்கு அடுத்து ஃபைனலா நம்ம டே பையன் அவனோட மெயில் பாக்ஸை ஓபன் பண்ண அதுல பார்த்தா அவனுக்கு 3 லெட்டர் வந்திருக்கு. அதை பார்த்து நாம எப்படி ஷாக் ஆனோமோ அதே மாதிரியே குழு மெம்பர்ஸ் எல்லாரும் ஷாக் ஆக அந்த 3 லெட்டரையும் படிச்சட்டே இந்த 3 லெட்டர்ல ஒரு லெட்டர் கண்டிப்பா ஷன் எழுதின லெட்டரா தான் இருக்கும்னு கான்பிடன்ஸா சொல்லிட்டு இருக்க. இங்க நம்ம ஷன் பார்த்தா நம்ம டேக்கு லெட்டர் எழுதி இருக்க மாட்டா, ஏன்னா அவனோட டைப்ல இன்னும் யாரும் வரலன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட குழு மெம்பர்ஸ் எல்லாரும் இவன் ஏன் இப்படி கான்பிடன்ஸ் இல்லாம இருக்கான், ஒரு வேளை ஃப்ரெண்டா பழகிட்டு அதுக்கப்புறம் ரொமான்டிக் அட்ராக்ஷன் வரது இவனுக்கு பிடிக்கலையோ என்னமோன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா டிசைனர் பையன் ரெடியாகி டேபிளுக்கு வர அங்க டேபிள்ல பார்த்தா செஃப் இன்னைக்கு உங்களோட சேர்ந்து என்னால பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட முடியாது, ஆனா நான் உங்களுக்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி எழுதி இருக்க. அதை பார்த்த குழு மெம்பர்ஸ் எல்லாம் எனக்கு இவனை பார்க்க பொறாமையா இருக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் எனக்கு கிடைச்சிருக்க கூடாதான்னு சொல்லி கத்திட்டு இருக்க. நம்ம ஹீரோஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் காஃபி ட்ரக்கை எப்படி ரன் பண்றதுங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்க அப்ப கரெக்டா திரும்பவும் நம்ம ஹீரோஸ்க்கான டாஸ்க் நோட் வருது. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க எல்லாருக்காகவும் காஃபி எப்படி மேக் பண்ணணும்னு சொல்லி தரதுக்காக ஃபேமஸான ஒருத்தர் இங்க வர போறாரு. அவரு உங்களுக்கு காஃபி எப்படி மேக் பண்ணணும்னு சொல்லி கத்து தருவாரு, அதை நீங்க நல்லா கத்துக்கிட்டு உங்க காஃபி ட்ரக்கை நீங்க ரன் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்க. அதை பார்த்த ஹீரோஸ் எல்லாரும் அப்ப வெளியே இருந்து ஒருத்தர் உள்ள வர போறாரான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க டாஸ்க்ல சொன்ன மாதிரியே காஃபி எப்படி மேக் பண்ணணும்னு சொல்லி தரதுக்காக கிரீன் ஹவுஸ்க்கு ஒருத்தர் வராரு. அவரு நம்ம ஹீரோஸ் கிட்ட நான் உங்களுக்கு காஃபி எப்படி மேக் பண்ணணும்னு நான் சொல்லி தர போறேன், நான் சொல்லி தந்த மாதிரியே நீங்க டீமா பிரிஞ்சு காஃபி மேக் பண்ண போறீங்கன்னு சொல்ல அதை கேட்ட டிஜே பையன் உசாரா டே கிட்ட நாம 2 பேரும் டீம் ஆயிக்கலாமா, அப்புறம் அவங்க 3 பேரும் டீம் ஆயிக்கட்டும், ஏன்னா நம்ம மொத்தம் இப்ப 5 பேர் தான் இருக்கோம்னு சொல்ல அதை கேட்ட டே பயங்கரமா சந்தோஷத்துல வானத்துல பறந்துட்டு இருக்கான். ஏன்னா டிஜே பையன் டேயை பார்த்து நம்ம 2 பேரும் பேர் ஆகலாமான்னு சொல்லி கேட்பான்னு அவன் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா எல்லாரும் டீமா பிரிஞ்சு காஃபி எப்படி மேக் பண்றதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இங்க டே பையன் என்னடானா காஃபி எப்படி மேக் பண்றதுங்கிறத பார்க்காம ஷினுவையே வச்ச கண் எடுக்காம பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான். அந்த காஃபி ஓனர் காஃபியை கொடுத்து இதை குடிச்சு பாருங்க, குடிச்சு பார்த்து இதனோட டேஸ்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரியே நீங்க 2 பேரும் சேர்ந்து காஃபி போடணும்னு சொல்ல அவங்க சொன்ன மாதிரியே ஹீரோஸ் எல்லாம் அந்த காஃபியை குடிச்சு பார்த்து காஃபி மேக் பண்ண ஆரம்பிக்க அப்ப கரெக்டா டே எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் இப்ப இங்கிருந்து கிளம்பணும்னு சொல்லிட்டு ஷன்னை கட்டி பிடிச்சி நம்ம நைட்டு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். அப்படி இவனுக்கு என்னடா முக்கியமான வேலையா இருக்குன்னு சொல்லி பார்த்தா பயபுல ஃப்ரெண்டோட பார்ல வந்து அவனோட 23வது பர்த்டே பார்ட்டியை செலிப்ரேட் பண்ண வந்திருக்கான். இவனுக்கு பசங்கன்னா அலர்ஜியா என்னன்னு தெரியல. அங்க பாருங்க, பார்ட்டிக்கு வந்திருக்க எல்லாருமே ஒரே பொண்ணுங்களா வந்திருக்காங்க. அவங்க டே கிட்ட ஆமா உனக்கு பிடிச்ச டைப்ல யாராவது வந்திருக்காங்களான்னு சொல்லி கேட்க டே ஆமா வந்திருக்காங்க, அவனோட பேரு ஷன், ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பான்னு சொல்ல அதை கேட்ட அந்த பொண்ணு நீ மட்டும் என்னடா நீயும் ரொம்ப ஹேண்ட்ஸமா தான் இருக்கேன்னு சொல்ல டே அப்படி இல்ல, அவன் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கான், உனக்கு தெரியுமா நான் இங்க வரதுக்கு முன்னாடி காஃபி எப்படி மேக் பண்ணுங்கிற டாஸ்க் வச்சிருந்தாங்க, அதுல எல்லாரும் டீமா பிரியணும்னு சொல்லும் போது ஷன் என்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் பேர் ஆகலாமான்னு கேட்டான் தெரியுமா, நீ வேணா பாரு ஷன் எனக்கு தான், நான் அவனை யாருக்கும் விட்டு தர மாட்டேன், ஷன்னும் நானும் தான் ஒன்னு சேர போறேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே பயவுல பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்க. இங்க நம்ம கிரீன் ஹவுஸ்ல காட்டுறாங்க. அங்க நம்ம ஹீரோஸ் எல்லாரும் சேர்ந்து தண்ணி அடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஷன் அவனோட லைஃப் பார்ட்னரை எப்படி எதிர்பார்க்கறாங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கான். நான் என் லைஃப் பார்ட்னர் கிட்ட நிறைய எதிர்பார்க்கறேன், அது மட்டும் இல்லாம இப்ப நான் எப்படி இருக்கணும் அவர் என்னை அப்படியே ஏத்துக்கணும்னு நினைக்கிறேன், எங்க ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், இப்படி ஒரு லைஃப் பார்ட்னரை நான் கண்டிப்பா தேடி கண்டுபிடிப்பேன் நம்புறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அடுத்த நாள் ஹீரோஸ் எல்லாம் பீச்சுக்கு வந்து செல்ஃபி எடுத்துட்டும் பீச்ல பால் விளையாடி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க டேயோட பாடியை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன டிஜே பையன் டேயோட பாடி என்னோட ஐடலுக்கு எப்படி இருக்கணும்னு நினைச்சனோ அப்படியே இருக்கு, அவன் நான் எதிர்பார்த்த மாதிரியே ஸ்லிம்மாவும் இருக்கான், அதே சமயம் ஃபிட்டாவும் பாடியை மெயின்டைன் பண்ணியிருக்கான், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல டே டிசைனர் பையனோட பாடியை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறான். டிஎன் பாடியை நல்லா ஃபிட்டா வச்சிருக்காரு, ஆனா அவருக்கு ஆப்போசிட்டா ஷானோட பாடி எந்த ஃபிட்னஸ் கண்ட்ரோலும் இல்லாம நார்மலா வச்சிருக்காரு. நான் அவர் நல்ல பாடியை மெயின்டைன் பண்ணுவாருன்னு நினைச்சிருந்தேன், பரவாயில்ல நார்மலாவே அவர் ரொம்ப அழகா தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்க. அவனுக்கு அடுத்து செஃப் பையன் வந்திருக்க மெம்பர்ஸ்ல ஒருத்தர் என்னோட டைப்ல இருக்காரு, அவர் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டாருன்னா தொப்பையோட இருக்க ஒருத்தன் என்ன தொந்தரவு பண்ண மாட்டான்னு சொல்றான். இவன் சொல்றத பார்த்தா அவனோட பர்சனல் லைஃப்ல பல பிரச்சனைகளை பார்த்திருப்பான் போல. அவன் சொன்னதை கேட்ட சேனல் எம்டி டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் காசுடோன் ரொம்பவே கைண்டானவரா இருக்காருன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க நம்ம ஹீரோஸ் எல்லாம் பீச்ல விளையாடி முடிச்சு ஜாலியா வீட்டுக்கு வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க. இந்த ஷான் பையன் சும்மா இருக்காம வந்திருக்கவங்கள யாராவது பொண்ணுங்களை பார்த்து அட்ராக்ட் ஆயிருக்கீங்களான்னு சொல்லி கேட்க டே ஆமா என்னோட லாஸ்ட் ரிலேஷன்ஷிப் ஒரு பொண்ணோட தான் முடிஞ்சதுன்னு சொல்ல அதை கேட்டு டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆக டே என்ன பாக்குறீங்க, எனக்கு பசங்க பொண்ணு ரெண்டு பேரையுமே பிடிக்கும், அதுல பொண்ணுங்களை விட எனக்கு அதிகமா பசங்களை தான் பிடிக்கும், நான் பசங்க கூட இருக்கும்போது தான் கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி ஃபீல் பண்றேன்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்டு ஷான் பையன் டே பை செக்ஷுவலா இருப்பாரு நான் நினைச்சு கூட பார்க்கல, அப்ப நான் அவர் மனசுல இடம் பிடிக்கணும்னா அதுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. எங்க மாடலிங் பையன் ஆமா எல்லாரும் காஃபி ட்ரக்கை எப்படி ரன் பண்ணணுங்கிறத பத்தி யோசிச்சிங்களான்னு சொல்லி கேட்க டிசைனர் பையன் அதுக்கான மேப் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி டேப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு நான் சூப்பரான பிளான் பண்ணியிருக்கேன். அந்த பிளான் படி பாத்தீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி hot and cold coffee sale பண்ணலாம், நம்ம இந்த மாதிரி hot and cold coffee sale பண்றது மூலமா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப திரும்பவும் நம்ம ஹீரோஸ்க்கு மெசேஜ் வருது. அதுல இன்னைக்கு நைட்டு எல்லாரும் கிரீன் ஹவுஸை விட்டு வெளியே போய் உங்களோட நியூ டீம் மெம்பர்ஸை மீட் பண்ண போறீங்கன்னு சொல்லி போட்டிருக்க.
அந்த மெசேஜை பார்த்த டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் நியூ மெம்பரை பார்க்க ரொம்பவே எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்க. இப்ப மெசேஜ்ல சொன்ன மாதிரியே ஹீரோஸ் எல்லாரும் நியூ மெம்பர்ஸை மீட் பண்றதுக்காக ஃபேமஸான கே பாருக்கு வராங்க. பாருக்கு வந்த டே பயங்கரமா என்ஜாய் பண்ணிக்கிட்டே வாய் வச்சுட்டு சும்மா இருக்காம நம்ம ஒரு கேம் விளையாடலாமா, ராக் பேப்பர் சிசர் விளையாடுவோம், அதுல யார் அவுட் ஆகுறாங்களோ அவங்க வந்திருக்க பர்சன்ல யார் மேல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்குன்னு ஓப்பனா சொல்லணும்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோஸ் எல்லாம் ஸ்டார்டிங்ல வேண்டான்னு பயந்து ஃபைனலா ஹீரோஸ் எல்லாம் கேம் விளையாட ஆரம்பிக்க அதுல பார்த்தா இந்த கேமை பிளான் பண்ணான் இல்லையா நம்ம டே, அவனே அவுட் ஆயிடுறான். அவன்கிட்ட எல்லாரும் இப்ப சொல்லு உனக்கு யார் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி கேட்க டே ஷானை பார்த்து எனக்கு உன் மேலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த என்னோட மொபைலை பாருன்னு சொல்லி கொடுக்க ஷன்னு அந்த மொபைலை வாங்கி பார்த்து ஹாப்பி ஆகுறான். அப்படி என்னத்த மொபைலை காட்டியிருப்பான்னு பார்த்தா இந்த பயவுல ஷன் I like யூன்னு சொல்லி எழுதி அதை ஷன் கிட்ட கொடுத்துருக்கான். இவன் பண்ண இந்த சல்லித்தனமான வேலையை டே வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்ல இங்க ஷன் டே டைரக்டா அவனோட ஃபீலிங்ஸை வெளியே சொன்னதை நினைச்சு ஷையாயி வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா ஹீரோஸ் எல்லாரும் ட்ரிங்க் பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப அந்த பாரோட ஃபேமஸான கோகோ பாய் ஷோ ஸ்டார்ட் ஆகுது. அதுல பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல 3 பசங்க வெறும் ஜட்டியோட வந்து செக்ஸியா டான்ஸ் பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்த டே செஃப் கிட்ட எனக்கு தெரிஞ்ச அங்க ஆடிட்டு இருக்க 3 பசங்கள்ல ஒருத்தர் நம்ம நியூ மெம்பரா இருப்பாருன்னு நினைக்கிறேன், அதுலயும் மூணாவதா ஒருத்தர் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவரு ரொம்ப ஹேண்ட்ஸமாவும் ஹாட்டாவும் இருக்காரு, எனக்கு தெரிஞ்ச அவரு தான் நம்மளோட நியூ மெம்பர்ஸ் நினைக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா ஹீரோஸ் எல்லாரும் ஷோ முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்போ அங்க டே சொன்ன பையன் வரான். அவன் என்னோட பேரு உஷாக், நான் இங்க கோகோ பாயா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்ல நான் தான் உங்களோட நியூ மெம்பர்னு சொல்ல அதை கேட்ட ஸ்டெப் பையன் கண்ணெல்லாம் சவந்து போய் பார்த்துட்டு என்னால நம்பவே முடியல, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தன் வந்துட்டான், எனக்கு அவனை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ்ல பார்த்ததுமே நான் அப்படியே பேனிக் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அவனை மாதிரியே இந்த டே பையனும் உஷாக் ரொம்பவே ஹாட்டாவும் ஹேண்ட்ஸமாவும் இருக்காரு, அவருக்கு பிடிச்ச பையனா நான் இருக்க கூடாதான்னு சொல்லிட்டு இருக்க. இங்க உஷாக் உங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி ட்ரிங்க் பண்ண இந்த நாட்டி பாய் டே சும்மா இருக்காம ஷாக் கிட்ட உனக்கு பிடிச்ச பர்சன் நானாவும் எனக்கு பிடிச்ச பர்சன் நீயாவும் இருக்க கூடாதா நான் விரும்புறேன்னு சொல்லி டைரக்டா அவனை ஃப்ளோட் பண்ண அதை கேட்டு நம்ம ஷன்னோட முகமே வாடி போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இதோட காதலை தேடி சீரிஸ் Episode 1 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.